அனைவருக்கும் வணக்கம். நாம் கலைக்கோட்டு மகரிஷி பாடியருளிய அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே மௌனம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு நிலையாகிறது. மௌனம் என்றால் என்ன? வாய் பேசாமல் ஏதாவது காகிதத்திலே எழுதி காட்டுவது மௌனமாகுமா என்றால் இல்லை. மௌனம் என்பது மனம் ஒடுங்கி நிற்பது. புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனம் தன் போக்கை நிறுத்தி புருவ மத்தியத்திலே ஒடுங்கி நிற்பதற்குத்தான் மௌனம் என்று பெயர். இந்த மௌனம் என்பதோடு வாசி என்பதும் இணைந்தால் ஒருவனுக்கு மோட்சத்திற்கான கதவுகள் திறக்கும் என்பது சித்தர்களுடைய துணிவு. கலைக்கோட்டு மகரிஷி இது போன்ற கருத்தையே இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடலிலே சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது வாசியிலே என்ன மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும், எவ்வளவு முறை உச்சரிக்க வேண்டும், அப்படி செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவிலே சொல்லுகிறார். வாருங்கள், பாடல்களை பார்க்கலாம். தானேதான் தான் அவனாய் நிற்பதற்கு தன்மையுடன் இன்னும் ஒரு சூட்சம் கேளு. கோனேதான் மௌனம் அதின் பூசை செய்ய குறிப்புடனே சொல்லுகிறேன் கூர்ந்து நீயும். தானேதான் பிறரறியா தலத்திருந்து தன் இடது கரம்தனில் விபூதி வைத்து தானேதான் கற்பூரம் ஏற்றி வைத்து தீபமதை மகிழ்ச்சியுடன் நன்றாய் பாரே. ஏதோ சரியையிலே விக்கிரக ஆராதனை செய்பவர்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையைப் போலவே ஏதோ சொல்லுகிறாரே என்று எண்ணத் தோன்றும். பொதுவாக சித்தர்கள் எந்த ஒரு விடயத்தையும் நேரடியாக சொல்லாமல் ஊடகமாகவே சொல்லுவது வழக்கம். மௌனம், அந்த மௌனத்தின் மூலமாக செய்யக்கூடிய பூசை அதுவே மேன்மை தரக்கூடியது என்று சொல்லுகிறார். மௌனம் என்றால் புலன்கள் வழியாக மனம் அசைந்து உடல் இயக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை என்று ஆகும். அப்படி இருக்கும்போது மௌனமாக இரு, இடது கையிலே திருநீரை வைத்துக்கொள், அதிலே கொஞ்சம் கற்பூரத்தை ஏற்றி அதன் தீபத்தை உற்று பார்த்தபடியாக இரு என்பதாக அவர் சொல்லுவதை பார்க்கும்போது இது ஏதோ பூசை முறை போல இருக்கிறது. இடது கையிலே திருநீரை எடுத்து அதிலே கற்பூர கட்டியை வைத்து நெருப்பை பற்ற வைத்து உள்ளங்கையிலே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீபத்தின் சுடரை பார்க்க சொல்லுகிறாரோ என்று எண்ணத் தோன்றும்.
உண்மை அது அல்ல. இடதுகரம் தன்னில் விபூதி வைத்தல் என்பது சந்திரகலையை ஓட்டுவதை குறிக்கிறது. கருப்பொருளை மறைபொருளாக சொல்லுவதே சித்தர் பெருமக்களுடைய வாடிக்கை. இங்கே கலைக்கோட்டுமகரிஷி இப்படிப்பட்ட ஒன்றைத்தான் சொல்லியிருக்கிறார். அதாவது சந்திரகலையை ஓட்டினால் புருவ மத்தியத்திலே ஒரு சிறு பிரகாசம் காணும். அந்த சிறு பிரகாசத்தை ஆனந்தமயமான நிலையிலே இருந்து பார்த்தபடியாக அப்படியே ஆடாமல் அசையாமல் அமர்ந்திரு என்பதுதான் இத்திருப்பாடலுக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய திரண்ட கருத்தாகிறது. பாரப்பா தீபம் அதை நன்றாய் பார்த்து பத்தியுடன் பூதி தூளிதமாய் பூசி நேரப்பா வடகிழக்கு முகமாய்க் கொண்டு நீ மகனே முன்போல பூதி வைத்து காரப்பா கருணையுடன் வலது கையில் கசடரவே ருத்ராட்ச மணியை வாங்கி சேரப்பா கற்பூர தீபம் ஏற்றி திருவான வாசியைத்தான் மேலே நோக்கி. கற்பூர தீபம் ஏற்று என்று சொல்லுகிறார். இங்கே சொல்லப்பட்ட இந்த கருத்து கற்பூரத்தை ஏற்றி அதன் தீபத்தை பார்ப்பதாக பொருள் கொள்ள முடியாது. கற்பூரத்தின் தன்மையை புரிந்து கொண்டு விட்டால் இந்த புதிருக்கான விடை விளங்கிவிடும். கற்பூர கட்டியை காற்றிலே படும்படியாக வைத்திருந்தால் அது மெல்ல மெல்ல காற்றிலே கரைந்து போய்விடும். கற்பூர கட்டி இருந்த இடம் தெரியாமல் அது வெற்றிடமாக மாறி போய்விடும். மனம் என்பதை இப்படிப்பட்ட ஒரு கற்பூரத்திற்கு நிகராக கலைக்கோட்டுமகரிஷி சொல்லுகிறார். மனம் என்பது சலனமில்லாமல் ஆடாமல் அசையாமல் புருவ மத்தியத்திலே நிலை நின்றால் அது மெல்ல மெல்ல ஒடுங்கி அதன் தன்மை என்பதை முழுவதுமாக இழந்து மறைந்து போய்விடும் என்பது இதன் பொருளாகிறது. இதற்கு வடகிழக்கு முகமாக விபூதி பூசியபடி அமர்ந்திரு என்று வேறு சொல்லுகிறாரே. பொதுவாக யோக சாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்திருப்பது வழக்கம். இங்கே இவர் வேறு விதமாக வட கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்திருக்க சொல்லுகிறார். கிழக்கு என்பது நமது தேகத்தின் இடது பாகம், மேற்கு என்பது வலது பாகம், வடக்கு என்பது சிரசாகிய பாகம், வடகிழக்கு என்பது சந்திரகலையை குறிக்கிறது. பாருங்கள், எப்படி சுற்றி சுற்றி பார்த்தாலும் சந்திரகலையைத்தான் ஊடகமாக சொல்லியிருக்கிறார். இப்படி இருந்து வலது கரத்திலே ருத்ராட்ச மாலையை தரித்துக்கொள் என்று சொல்லுகிறாரே, நெற்றியிலே திருநீரை பூசிக்கொள்ள சொல்லுகிறாரே என்றால் இவையெல்லாம் மாறாட்டமாக சொல்லப்பட்ட வார்த்தைகள். ருத்ராட்ச மாலை என்பது மனித உடலுக்கு அந்நியப்பட்ட ஒரு பொருள். மனித உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய புலன்கள் தான் சரியான மாலையாக அமைய முடியும். சந்திரகலை, சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் உடல் முழுவதும் பரவி இருக்கின்றன. இவைதான் உண்மையான ருத்ர அக்ஷ மாலி.
ருத்ரம் என்பது புருவ மத்தியத்தை குறிக்கிறது. அச்சம் என்பது கண். புருவ மத்தியத்திலே இருக்கக்கூடிய மூன்றாவது கண்ணாகிய லலாட கண். அந்த லலாட கண்ணைத்தான் இங்கே சொல்லுகிறார். இந்த லலாட கண்ணை சுற்றியும் சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டும் ஓடும் போது ஒரு மாலை போன்ற வடிவத்திலே அது சுழன்று பயணிக்கும். இதைத்தான் இங்கே பூடகமாக கலைக்கோட்டுமகரிஷி சொல்லியிருக்கிறார். நோக்கியே பார்க்க மந்திரத்தை கேளு, நுண்மை ஓம் ரீங் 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 சிவசிவ என்று வாக்கியம் நாள் ஒன்றுக்கு நூற்றி எட்டு வகையாக செபித்து நீ வாசி பார்த்தால் பாக்கியமாய் திங்கள் ஒரு மூன்றுக்குள்ளாய் பஞ்சவடிவானவள் தன் செயலை காண்பாய். தேக்கியமாய் காடுமலை அலைய வேண்டாம், திருவான தேகமதின் சுழியில் நோக்கே. சரியாக புள்ளியை தொட்டு பேசுகிறார். காடுமலை சென்று அலைய வேண்டிய அவசியமில்லை. சுழுமுனை மத்தியத்திலே மனதையும் பார்வையையும் நிறுத்தி அமர்ந்திரு என்று குறிப்பிடுகிறார். அப்படி அமர்ந்து ஓம் ரீங் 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 சிவசிவ என்று ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை நீ மந்திரத்தை ஜெபித்து விட்டால் உனக்குள்ளே பஞ்சவடிவாக, அதாவது ஐந்து புலன்கள் வடிவாக இருக்கக்கூடிய தேகத்தை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் மற்றும் ஜீவசக்தியாகிய வாயுவை அறிந்து கொள்வாய் என்று சொல்லுவதாக மேலோட்டமாக பொருள் காணப்படும். உண்மை அது அல்ல. ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை மாத்திரம் சொல்லிவிட்டால் எல்லாம் கிடைத்து விடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இதிலே தன்னுடைய பிள்ளைகள் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக கடைசி வரியிலே புதிரை விடுவித்தும் விட்டார். காடுமலை அலைய வேண்டிய அவசியமில்லை, தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய சுழுமுனையை பார் என்று சொல்லிவிட்டார். சுழுமுனையை பார்ப்பதும் சந்திரகலையை ஓட்டுவதும் தான் இங்கே சொல்லப்படுகிறதே அல்லாது வேறு ஏதும் அல்ல. இங்கே சொல்லியதைப் போல ஓம் ரீங் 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 சிவசிவ என்று சொல்ல சொல்லியதற்கு காரணம், ரீங் என்பது சுழற்சியை குறிக்கிறது, ஓம் என்பது சந்திரகலை சூரியகலை சுழுமுனை ஆகிய இந்த மூன்றை குறிக்கிறது. இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்து உருவ மத்தியத்திலே நிற்கும் போது ரீங் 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 என்று சுழன்றபடியாக இருக்கும். அப்படி சுழன்றபடியாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலே என்ன நடக்கிறது? சி மற்றும் வ என்கிற இந்த இரண்டு எழுத்துக்களுக்கான ஆற்றல் அங்கே சுழல்கிறது. சி என்பது நெருப்பு, வ என்பது காற்று. காற்றை கொண்டு கனலை எழுப்பு என்பதுதான் இங்கே கலைக்கோட்டுமகரிஷி நமக்கு சொல்லக்கூடிய கருத்துரையாக இருக்கிறது. உண்மையின் தத்துவம் எப்போதும் பூடகமாக மறைத்து வைத்தே கொடுக்கப்படுகிறது. சரியாக இந்த விளக்கங்களை புரிந்து கொண்டு விட்டால் கலைக்கோட்டுமகரிஷி என்ன சொல்ல வருகிறார் என்பது நமக்கு துல்லியமாக விளங்கி போகும். அருமை சகோதர சகோதரிகளே, அனைத்து சித்தர்களும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒரே விதமாகவே இருக்கின்றன. புரிந்து கொள்வது நம்முடைய அறிவாளித்தனத்திலே இருக்கிறது. அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக இவைகளுக்கான பதில் என்பது நமக்கு புரிந்துவிடும். மீண்டும் அடுத்த பதிவிலே இன்னும் பல நுணுக்கமான விடயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.